வன்மையின் ஆர் வளப்பம் நிறைந்த மணமேற்குடி என்ற தலம் அப்படின்னு ஊரை காமிச்சிட்டார். நாட்டை சொல்லிட்டாரு, நகரத்தை சொல்லிட்டார். அப்பதிக்கு முதல்வர் மணமேற்குடி அப்பதிக்கு முதல்வர் வன் தொண்டர் தாம் ஒப்பரும் பெருநம்பி என்று ஓதிய செப்பரும் சீர்குலச்சிறையார். வன் தொண்டர்தாம் ஒப்பரும் பெருநம்பி என்றோதிய செப்பரும் சீர்குலச்சிறையார் திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வழாதவர். இப்ப குலச்சிறை நாயனாரை சொல்றார் சேக்கிழார் பெருமான். அப்பதிக்கு முதல்வர். எந்த பதிக்கு? மணமேற்குடி என்ற பதின ஊர். அப்பதிக்கு முதல்வர். முதல்வர் திண்மை வழாதவர். இந்த பாட்டுல சொல்றார் சேக்கிழார். ஏன் முதல்வர்னு சொல்றாருன்னா திருத்தொண்டில் வழாதவர், அதனால இவர் முதல்வர். திருத்தொண்டில் வழாதவர், அதனால முதல்வர். நீங்க பாண்டிய மன்னன் ஏங்க முதலமைச்சரா வச்சிருந்தார் இவரை? வேற என்ன நிறைய இருக்கும். இப்ப நாம ஒரு பணிக்கு போகணும்னாவே நமக்கு என்ன வேணுங்க? தகுதி வேணும், திறமை வேணும், இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, எடுப்பான். இப்போ இந்த அமைச்சர்கள்லேயே முதன்மையான அமைச்சர் இவர். சேக்கிழார் மகன் சொல்லிட்டாரு, அடியவர்களை நாளும் பரவக்கூடியவர். இங்க சொல்றார் திருத்தொண்டில் வழாதவர். அப்பதிக்கு முதல்வர். முதல்வர்னா நிலையில் உயர்ந்த தன்மை. என்ன நிலைங்கிறத பின்னால பாட்டுல சொல்ல போறார். நிலையில் உயர்ந்த தன்மை உடையவர் முதல்வர் அப்படின்னா. வன் தொண்டர் தாம். வன் தொண்டர் அப்படின்னா யாருங்க? நம்பி ஆரூரர். மற்ற நீ வன்மைகள் பேசியதனால் வன்தொண்டன் என்பதோர் வாழ்வு பெற்றாய் அப்படின்னு சிவபெருமானே சொன்னார். சிவபெருமான் நம்பி ஆரூரருக்கு கொடுத்த தீக்கா நாமம்னு சொல்லலாம். வன்தொண்டர், வன்தொண்டர். அந்த வன்தொண்டராகிய நம்பி ஆரூரர் தாம் அவரே ஒப்பரும் பெருநம்பி என்று ஓதினார். திருத்தொண்ட தொகையில பெருநம்பி குலச்சிறை அப்படின்னு ஓதி இருக்கிறார். ஒப்பரும்